என் பேர் அனிதா. சொந்த ஊர் காரைக்குடி. ஊரை பற்றி நிறைய சொல்ல வேண்டியது இல்லை. அடுக்கடுக்காய் அழகான வீடுகள், நேர்மையான சடங்கு முறைகள், திருமணங்கள், அனைவரும் விரும்பும் உணவு முறைகள், அன்பான உபசரிப்புகள் என காரைக்குடியின் அடையாளங்கள் தனித்துவம் வாய்ந்தவை. இந்த ஊரில் எங்கள் அப்பா ஒரு போஸ்ட்மேன், அம்மா வீட்டை பார்த்துக்கிறாங்க. எனக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சுட்டு இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு ஒரு தங்கச்சி. சின்ன வயசுலேயே கணவனை இழந்தவங்க. எங்கள் அப்பா நிழலில் தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே பையன், பேர் ராம்குமார். எங்கள் பாட்டிக்கு என்னை ரொம்பவே பிடிக்கும். எனக்கு எங்கள் மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அதுக்கு ரொம்ப ஆசை. எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தாலே உன் புருஷன் வராண்டின்னு சொல்லும். எனக்கு கோபமாக வரும். ஆனால் நான் பெரிய பொண்ணு ஆனதும் எங்கள் மாமா மேலே தனி பிரியம் வந்தது. மாமா வந்தால் ஓடி போய் ஒளிஞ்சிக்குவேன். ஆனால் மறைஞ்சி மறைஞ்சி பார்த்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் பாட்டி புருஷன்னு சொல்லி சொல்லி அதுவே மனசில் பதிஞ்சு போச்சு. புதுசாக தாவணி கட்டுனா எங்கள் மாமா எதிர்க்க நடந்து வந்துக்கிட்டே இருப்பேன். எங்கள் மாமா என்கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. பேசணும்னு ஆசைப்படுவேன். மாமா வீட்டுக்கு வந்தால் நிறைய சாப்பிட வச்சு தருவேன். மாமா சாப்பிட்ட மிச்சத்தை மறைச்சி வச்சு வச்சு சாப்பிடுவேன். நான் +2 முடித்ததும் கல்யாண பேச்சு ஆரம்பம் ஆச்சு. ஒரு நாள் என் தம்பி ஓடி வந்து மாமா ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததா சொன்னான். கோபத்தில் ஓங்கி அடிச்சிட்டேன். அழுதுகிட்டே இருந்தான். சமாதானப்படுத்திட்டேன். ஒரு நாள் நானே பார்த்துட்டேன். மனசு நொறுங்கி போயிருச்சு. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு அழுதுகிட்டே இருந்தேன். எங்கள் பாட்டி கல்யாண பேச்சு பேச எங்கள் அப்பாவை அனுப்பி வச்சாங்க. கொஞ்ச நேரத்தில் அப்பா வந்து கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிக்கலான்னு சொன்னார். எனக்கு ஒன்றுமே புரியல. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சு முதலிரவு அறைக்குள்ளே போனேன். மாமா முன்னாடி போய், என்னை ஏன் கட்டிக்கிட்டீங்க? நீங்கள் விரும்பின பொண்ணை கட்டிக்க வேண்டியது தானே, எனக்கு எல்லாம் தெரியும் என்று அழ தொடங்கினேன். மாமா என் கையை பிடிச்சி, உண்மைதான் அனிதா, என் மனசில் இன்னொரு பொண்ணு இருந்தா. எங்கள் அப்பா உன்னை காட்டி கட்டிக்கன்னு சொல்லியிருந்தா மறுத்திருப்பேன். ஆனால் உங்கள் அப்பா ஒரு தாய்மாமனாக இல்லாமல் தகப்பனாக வளர்த்தவர். என் முன்னாடி நம்பிக்கையாக நின்னார். அவரை ஏமாற்ற விரும்பலை என்றதும் பதிலுக்கு என்னை பிடிக்கலையா மாமா என்று நான் சொல்ல, பதிலுக்கு அவர், இதுவரைக்கும் உன் கூட பழகுனது இல்லை, இனிமே தான் பழகணும், நிறையா லவ் பண்ணணும் சரியா என்று சிரித்தபடியே, இரண்டு மனசும் ஒன்று சேரும்போது நாமளும் ஒன்று சேரலாம், ஓகே என்றார். ஆரம்பத்தில் அவரிடம் நெருங்க தயக்கமாக இருந்தது. ஆனால் கொஞ்ச நாளில் அவர் என் காதலை புரிஞ்சுக்கிட்டார். என்னை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அவரது கண்ணீர் துளிகள் என் முதுகில் படர்வதை உணர்ந்தேன். வாழ்க்கை அருமையாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் என் அக்கா இறந்துட்டாங்க. அவளது 3 பெண் குழந்தைகளையும் நாங்கள் தான் வளர்க்க ஆரம்பித்தோம். எங்களுக்கும் 6 வயசில் அருண்னு ஒருத்தன் இருந்தான், என் பையன். கலகலப்பான குடும்பம் வாழ்க்கை. நானும் டீச்சர் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என் உடம்புல நிறைய பிரச்சனைகள் வந்தது. எனது இடதுபுற மார்பில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டது. நானும் என் கணவருடன் என் தம்பி வேலை செய்யும் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையில் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தோம். எனக்கு மார்பக புற்றுநோய் இருப்பது உறுதியானது. அதுவும் கடைசி நிலை. என் தம்பியும் கணவரும் துடிச்சு போயிட்டாங்க. 5 லட்சத்துக்கு மேலே செலவாகும் என்றும் இருந்தாலும் இப்போ எதுவும் உறுதி சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். என்னை வந்து என் தம்பி கூட விட்டுட்டு வந்து என் கணவர் எல்லா வகையிலும் பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்தார். எங்கள் 3 பேரை தவிர யார்கிட்டையும் சொல்லலை. எனக்கு சிகிச்சை ஆரம்பித்ததும் மிகப்பெரிய சோதனையாக அப்புறம்தான் நடந்தது. மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகள் சாப்பிடுவதால் என் தலைமுடி கொட்டி முகம் கருத்து விகாரமாய் மாறி போனது. என் முகம் எனக்கே மறக்க ஆரம்பித்தது. ஆப்ரேஷனுக்கு 2 நாள் முன்பு எனக்கு மிகவும் மன அழுத்தம் ஆரம்பமானது. தொடர்ந்து அழ ஆரம்பித்தேன். அன்னைக்கு நைட்டு என் மாமா என் கூட என் கையை பிடிச்சிக்கிட்டு என் பெட்டில் படுத்தார். அவரது அணைப்பில் கொஞ்சம் அமைதியானேன். அப்போது என் மாமாவிடம், மாமா, நான் உங்களுக்கு வேணாம் மாமா, இனி என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் தர முடியாது, என்னை ஏதாவது அனாதை இல்லத்தில் கொண்டு போய் விட்டுடுங்க என்று முடிப்பதற்குள் கதறி அழ ஆரம்பித்தேன். அவர் என்னை நெருக்கமாக அணைச்சி, உன்னை தொலைச்சிட்டு நான் எப்படி வாழ்கிறது? செக்ஸு மட்டும் வாழ்க்கையா? உன்னை பார்த்துட்டே இருந்தால் போதும். உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன். உன் காதலை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் சாகிற வரைக்கும் என்று என் நெத்தியில் முத்தமிட்டார். அடுத்த நாள் என்னை ஆப்ரேஷன் தியேட்டருக்கு அழைத்து செல்லும் முன் எனக்கு மயக்க மருந்து கொடுத்திருந்தார்கள். மயக்கத்தில் விளிம்பில் என் மாமாவை பார்த்து, மாமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஒரு முத்தம் கொடுப்பீங்களா என்றதும் அறையில் இருந்த நர்ஸ் வெளியேற என் மாமா என் உதட்டோட உதடு வச்சு முத்தம் கொடுத்தப்போ அவரது கண்ணீர் என் கன்னத்தில் விழுவதை உணர முடிந்தது. இந்த முத்தத்தில் அவரது காதலை முழுமையாக உள்வாங்கினேன். அறுவை சிகிச்சை மூலம் இடது மார்பு அகற்றப்பட்டது. 6 மாத காலத்திற்கு பிறகு என் பழைய நிலைக்கு திரும்பினேன். என்னை மரணத்தில் இருந்து மீட்டு வந்தது என் மாமா. நல்ல கணவனும் மனைவியாக இருப்பதற்கு அன்பு மட்டும் போதும்னு நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கத்தான் இந்த ஒரு பதிவு. ஸோ நண்பர்களே, இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.